Hi hello friends, welcome to G P healthy foods. இன்றைக்கி நாம் சிறுதானியத்தில் செஞ்ச ஒரு மூணு வகையான சிறந்த காலை உணவு எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். சிறுதானிய தோசை, சிறுதானிய இட்லி, சிறுதானிய அடை. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது செய்ய நான் இன்னைக்கு எடுத்திருக்க பொருள் கம்பு, திணை, கேழ்வரகு, ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ நாம் இதை நல்லா கழுவி ஒரு அஞ்சு மணி நேரத்திற்கு ஊற வச்சிடணும். இதெல்லாம் நல்லா ஊறினதும் நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சிலையும் நீங்கள் அரைச்சிக்கலாம். நல்லா இந்த பதத்துக்கு வர அளவுக்கு அரைச்சிக்கணும். மாவு நல்லா மசிஞ்சதும் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருங்க. காலையில் மாவு நல்லா பொங்கி வந்திருக்கும். நாம் நம்மளுக்கு தேவையான மாவை மட்டும் தனியாக எடுத்து அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இப்போ நம்ம தோசை ஊற்றிப்போம். நாம் இந்த தோசைக்கு இப்போ கறி குழம்பு தான் தொட்டுக்கத்து வச்சுருக்கோம். இதுவும் நல்லாயிருக்கும். இதுக்கு நீங்கள் வேர்க்கடலை சட்னி, புதினா சட்னி இதெல்லாம் கூட வச்சுக்கலாம். இப்போ நான் மறுநாள் காலையில் அதே மாவில் இட்லி ஊற்றுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இட்லி வெந்து வந்திருக்குன்னு. நான் இப்போ இந்த சிறுதானிய இட்லிக்கு காலையில் வேர்க்கடலை சட்னி தான் அரைச்சிருக்கேன். இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நாம் மூணாவதாக சிறுதானிய அடை தான் செய்ய போகிறோம். அதுக்கு நாம் முதல்ல எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு அது கூடவே பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய், சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி அந்த மாவு கூடயே கலந்துக்குங்க. இப்போ நமக்கு அடை செய்யறதுக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் அதே மாவில் தான் இதையும் செய்யறேன். நீங்களும் இதே பதத்திற்கு மாவு அரைச்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தோசை, இட்லி, அடை எது வேணாலும் வரும். நான் இப்போ இந்த அடைக்கு கொத்தமல்லி சட்னியும் வேர்க்கடலை சட்னியும் தான் செஞ்சுருக்கேன். இதுவும் சூப்பராக இருக்கும். இது மூணுத்துக்குமே இந்த மாதிரி சட்னி செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்கள் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ஓகே பாய். நாம் அடுத்த ஆரோக்கியமான ஒரு உணவில் பார்க்கலாம்.